அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டு நாள் மார்ச் 18ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, சோபக்கிருத்து வருடம் பங்குனி மாதம் 5ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, நவமி திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கும்போது எப்பெல்லாம் திருவாதிரை நட்சத்திரம் நடக்கிறதோ அன்றைய நாள் பொதுவாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். பொதுவாகவே டென்ஷன் அப்படிங்கிறது மண்டேன்னா கிளம்பும். அந்த திருவாதிரை நட்சத்திரம் ஓடும்பொழுது ரொம்ப அதிகமான டென்ஷனுக்கு நீங்கள் உட்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Don't spoil your name அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணி டேக் வேர்டு மாதிரி சொல்லணும் இன்றைய நாளுக்கு. பொதுவாக யாருக்குன்னா விருச்சிகத்துக்கு. ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு யாரெல்லாம் சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், எழுத்து, நெட்வொர்க்கிங், மீடியா துறைகளில், ஃபோட்டோகிராஃபி துறைகளில் இருக்காளோ அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். உங்களை பற்றி 10 பேர் பேசுகிற மாதிரி தான் இன்றைய நாள் நடக்கும். நல்லா பணம் வரும். ஸ்டாக் மார்க்கெட்டில் செம்மையாக சம்பாதிப்பீங்க. இது எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான பேச்சு திறமை, அற்புதமான கன்வின்சிங் எபிலிட்டி. குடும்பத்தில் நீங்கள் பேசினீங்கன்னா யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. தட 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 தடன்னு பணம் வரும். பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். எல்லாத்துலேயுமே ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாள் நிறைய விஷயம் பண்ணுவீங்க, நல்லா செலவு பண்ணுவீங்க, நிறைய நட்பை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் எதிர்த்து பேசாமல் இருக்க வேண்டும். நிறைய பேர் இந்த நாள் வந்து உங்களை எப்படியாவது நம்ம மேலே வந்துடணும் அப்படிங்கறக்காக நீங்கள் படுற கஷ்டத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ண பார்ப்பீங்க. இன்னொன்று, எப்படியாவது வந்து நம்மளுடைய பேர் நல்ல பேர் வரணுங்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் என்னவாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு பூஜை புனஸ்காரங்கள், அதே மாதிரி கேபிள், மொபைலு, எழுத்து, டிராயிங்கு, டிசைனு இதெல்லாம் 100% நீங்கள் போடுவீங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணுவீங்க. அது 100% சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கத்தை துளைக்க வேண்டாம். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். ஏதாவது ஒன்று காணாமல் போகிறக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. மறதி ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். திடீர்னு பேசிட்டே இருப்பீங்க, அந்த சப்ஜெக்ட் டக்குன்னு மறந்துடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுவணும். உங்களை யாரும் ஒட்டு கேட்குறாங்களான்னு செக் பண்ணிக்கங்க. இந்த நாள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போதும், பெரிய பாதிப்பு இல்லை. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தாங்க நம்பர் 1ங்க. அதனால் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா காசு பணம் வரும், நல்ல பேர் வாங்குவீங்க, பெரிய பணம் வரும். ரெண்டாவது, நட்பு வட்டாரங்கள் மூலியமா, அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமா, மூத்தவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துலேயுமே திருப்தி, எல்லாத்துலேயுமே மேன்மை, நினைத்தது எல்லாமே டபுள் டபுள் ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய, எல்லா கான்ட்ராக்டும் சைன் பண்ணக்கூடிய, நம்பர் 1 பணமாக வரக்கூடிய, லாபங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய, திருப்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய, பெண்களுக்கு சூப்பரான மனவாழ்வு, சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலை வேலைன்னு ரொம்ப வேலையில் நிமக்னமாக இருப்பீங்க. ஒரே வேலையை டபுள் டபுள் தடவை செய்வீங்க. ஒரு மாதிரி இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் 10 பேர் பிரமிப்பு அடையக்கூடிய, ஆகர்ஷிக்கக்கூடிய, மற்றவங்களை மேக்னெட் மாதிரி அட்ராக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் எல்லாத்துலேயுமே கன்ஃபியூஷன்லேயே ஆரம்பித்து கன்ஃபியூஷன்லேயே முடிக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்க்கும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காம, ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்காம, கொஞ்சம் யாரையும் அதாவது ஜட்ஜ் பண்ணாமல் இருந்தாவே போதும். ரெண்டு நாள் நீங்கள் சக்ஸஸ் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் சூப்பராக இருக்குது. அப்பா பித்ருக்கள், அதாவது அப்பாவுடைய பாட்டனார் அவர்கள் சொத்து வரும். நிறைய பேர் பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், நல்ல வார்த்தைகள் நிறைய கேட்பறது, சொற்பொழிவாற்றுறது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வெளிநாடு பிரயாணம், தூரதேச பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வது. நிம்மதி, அதாவது நிம்மதிங்கிறது பல விதங்களில் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்தது அப்படியே ஜெயிக்கும். ஆனால் ஒன்று, எதையும் வெளியே சொல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது, மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன், கண்ணாடி இதெல்லாம் கொஞ்சம் பிரேக்காக இருக்கும். ஸ்க்ரீன் கார்டு, ஸ்க்ராட்ச் கார்டெலாம் உடைய இருக்கும். ஏதாவது ஒன்று உடஞ்சி மறுபடியும் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். இல்லை புதுசாக வாங்கணும்னு ஒரு எண்ணம் வரும். வண்டி வாகனங்களில் மட்டும் கவனமாக போகணும். பேர் மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. ஒரு டென்ஷன் ஆக்சுவலாக இந்த நாள் இருக்கும். சில பேருக்கு ஜுரம் கூட வரும். ப்ளீஸ் அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்சஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை, நினைத்தது எல்லாமே கை கொடுக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இது முடியணும் இது முடியணும். அந்த முடியக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக ஜெயிக்கும், அது டவுட்டே கிடையாது. நிம்மதியான வாழ்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். ஒரே விஷயத்தை நம்பி இந்த நாள் முழுக்க முழுக்க அதுலேயே பிரயாணம் பண்ணுவீங்க, அதையே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது கண்டிப்பாக ஜெயிக்கும். எல்லாமே நன்மைக்கு இருக்கக்கூடிய, நல்லா வியாபார யுக்திகள் கற்றுக்கொள்ளக்கூடிய, நிறைய நண்பர்களை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை, இனிமை தேவை. சில பேருக்கு முகத்தில் சின்ன சின்ன புண்ணு மாதிரிலாம் வரும். ஆனால் இந்த நாள் ஜுரம் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. ஹீட் உடம்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த நாள் நிறைய பேருக்கு தனப்பிராப்தம் ஏற்படும், தனலாபங்கள் கொடுக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். அந்த இடத்துக்கு தகுந்தவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த நாள் அற்புதமாக இருக்குது. ஸோ பேசிக்கலி இந்த நாள் முழுக்க முழுக்க நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பெரிய பாதிப்புகள் கிடையாது. அமேசிங் டே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நிறைய விஷயங்கள்ல கோபதாபங்களை தவிர்க்கணும். குடும்பத்தில் அந்யோன்யம் கெடுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி, ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரிலாக்ஸ்டாக படுத்து தூங்குறது தான் நல்லது அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. வேலை ஓவர்லோடு இன்றைய நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் இன்றைய நாள் நிறைய சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வீட்டில் ஒயரிங்கு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நிறைய பேர் குடும்பத்தில் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. பட் ஸ்டில் சில விஷயங்கள் வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்னு லாஜிக்கு டெஃபினேஷன்லாம் இருக்குது. அது அப்படி பண்ணும்போது தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்கள் இதை மட்டும் பார்த்துன்னா போதும், நல்லா இருப்பீங்க. விட்டு கொடுக்கறது தான் முதல் விஷயமாக இந்த நாள் இருக்கணும். லக்னத்தில் ராகு இருக்கிறது. இந்த நாள் நட்சத்திரமும் ராகு, அவர் புதனில் ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த நாள் வந்து உடம்பை கவனமாக பார்த்துக்கணுமோ, கோவத்தை குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைங்க. அப்போ தான் நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. சரி, இந்த நாள் யாருக்கு பொதுவாக நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் சிம்மம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகின பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.